கோடிக்கணக்கான உயிரினங்கள் இந்த பூமியில வாழ்ந்தாலும் இந்த பூமியை ஆட்சி செய்யறது என்னமோ மனித இனம் மட்டும்தான். அது ஏன் அப்படிங்கிறதுக்கான ஒரே ஒரு பதில் ஆறாம் அறிவு. மனிதர்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னா எந்த காலங்கள்ல இருந்து அவங்க ஆறாவது அறிவை பயன்படுத்தினாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றேன், பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. எடுத்துக்காட்டா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. இந்த பாட்டுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, கல்லும் மண்ணும் தோன்றாத காலத்திலேயே நம்ம தமிழ்குடி உருவாகிருச்சுன்னு சொல்வாங்க. நம்ம மொழியையும் நம்ம மதத்தையும் கேலி செய்யறதுக்காகவே சில பேர் சுத்திட்டு இருக்காங்க. அவங்கள்ட்டெல்லாம் மாட்டுனா அது எப்படிடா கல்லும் மண்ணும் தோன்றாத காலத்துல மனிதனே தோன்றல, அப்புறம் எப்படி தமிழ் மொழி தோன்றுச்சுன்னு ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுவாங்க. அதாவது இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, கல் மலைன்னு ஒரு பொருளும் இருக்கு, மண் இதுக்கு வயல் என்ற பொருளும் இருக்கு. வாளோடு முன் தோன்றி, அதாவது ஆதி காலத்துல மனிதர்கள் பாதுகாப்புக்காக வச்சிருந்த ஆயுதங்களை சொல்றாங்க. மூத்த குடி தமிழ்குடி, ஆதி குடிகள், அதாவது முத முதல்ல உருவான மனிதர்கள்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் கூட்டி பாருங்க. மலை தோன்றி வயல் தோன்றாத காலத்தை வாளோடு தோன்றிய ஆதி மனிதர்கள் தான் இந்த தமிழ் மக்கள்னு சொல்றாங்க. அதாவது மலைகள்லாம் தோன்றி வயல்கள் தோன்றாத காலம் அப்படின்னா விவசாயம் உருவாகாத மனிதர்கள் வாழ்ந்த காலம்னு அர்த்தம். அதாவது அந்த காலத்துல மூணு வகையா இருந்தாங்க. கற்காலம், வெண்கல காலம், இரும்பு காலம். இந்த காலத்தோட பேரை வச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு காலத்திலையும் மனிதர்கள் அதிகமா பயன்படுத்தின பொருட்களை வச்சுதான் இந்த காலங்களுடைய பேர் உருவாகி இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட 30 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பமான இந்த காலகட்டத்துல தான் மனிதர்களுடைய உண்மையான பரிணாம வளர்ச்சி ஆரம்பமாச்சு. குறிப்பா இந்த காலகட்டத்துல வாழ்ந்த மனிதர்கள் உருவாக்கின மிக முக்கியமான பொருள் கல்கருவி. ஆரம்ப காலத்துல மனிதர்கள் அவங்களோட அறிவை பயன்படுத்தி வெறும் கல்லாலான ஆயுதங்களை தான் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் வெண்கலம், தாமிர மாதிரியான உலோகங்களை எப்படி பயன்படுத்தணும்னு கண்டுபிடிச்சாங்க. இதுதான் வெண்கல காலம்னு சொல்றாங்க. கிமு 1200ல மனிதர்கள் இரும்பு சம்பந்தமான ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க. இந்த கற்காலம் ஆரம்பிச்சதுல இருந்து அவங்க பேசுறதுக்காக அரைகுறையான மொழிகளை பயன்படுத்திருக்கணும். சொல்லப்போனா முழுசா நாகரிகம் அடையாத ஆதி மனிதர்கள் வாழ்ந்த காலத்திலேயே நம் தமிழ் தோன்றிடுச்சுன்னு சொல்றாங்க. அந்த ஆதி தமிழர்கள் வாழ்ந்த காலங்கள்ல இருந்து அவங்க பேசுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா உருவானதுதான் நம்ம தமிழ் மொழி. 7aum arivu இந்த தலைப்புக்கும் இப்ப நான் சொன்ன பழங்குடி நாகரிகத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா, மனிதர்கள் தன்னோட ஆறாம் அறிவை பயன்படுத்தி விலங்குகளை தந்திரமா வேட்டையாடுனாங்க. தங்களுக்குள்ள சைகைகள் மூலம் மட்டுமே பேசிட்டு இருந்த மனிதர்கள் மொழிகளை உருவாக்குனாங்க.
அது வரைக்கும் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லாத காலம்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேருமே விலங்குகளை வேட்டையாடி தான் சாப்பிட்டாங்க. ஆனா மனிதர்களுக்கு இடையில தங்களோட உணர்வுகளை வார்த்தைகள் மூலியமா பகிர்ந்து கொள்ள மொழிகளை உருவாக்க தொடங்குனாங்க. இந்த காலகட்டத்துல இருந்துதான் இந்த உலகத்திலேயே மனிதர்கள் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஆறாம் அறிவை பயன்படுத்துற ஒரு ஆற்றல் வாய்ந்த உயிரினமா மாறத் தொடங்குனாங்க. மனிதர்கள் இப்படி மொழிகள் பேசி நாகரிகம் அடைஞ்சாலும் அவங்களால அவங்களோட ஆறாம் அறிவை முழுசா பயன்படுத்த முடியல. சொல்லப்போனா மனிதர்களான நம்மளோட மூளைய வெறும் 5 முதல் 10% கூட பயன்படுத்தலைன்னு சொல்றாங்க. இது சம்பந்தமா ஒரு படமே வந்திருக்கு. உங்களுக்கு அந்த படம் பார்க்கணும்னு விருப்பம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓரறிவுனா தொடு உணர்வு, ஈரறிவுனா சுவை உணர்வு, மூன்றாம் அறிவுனா முகர்ந்து அறியும் அறிவு, நான்காம் அறிவுனா பார்த்து அது மூலமா அறியும் அறிவு, ஐந்தாவது அறிவுனா கேட்டு அது மூலமா அறியும் அறிவு, ஆறாவது அறிவுனா பகிர்ந்து பார்த்து அது மூலமா அறியிற அறிவு. அப்போ ஏழாவது அறிவுனா என்ன? எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏற்படுற அனுபவங்கள் எல்லாமே ஐம்புலங்களால பதிவு செய்யப்பட்டு ஆறாம் அறிவால பகுத்து அறியப்பட்டு மனதால இயக்கப்படுது. ஒரு சில டைம்ல நம்ம மனசுல நினைச்சிட்டு இருக்க நபர் நேர்ல வர்றது, இல்லைன்னா போன்ல கூப்பிடுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி சாப்பிட்றப்ப பொற வந்தாலோ யாரோ நினைக்கிறாங்கன்னு சொல்வாங்க. விடிய காலையில கனவு மூலமா நிறைய பேர் எதிர்காலம் பத்தி உணர்றதும் அன்றாட நிகழ்வா இருக்கு. எல்லாரோட மனசுக்கும் பொதுவா இருக்கிற இது மாதிரி முன்னறிகிற திறனுக்கு ஏழாவது அறிவு தான் காரணம்னு பலருக்கும் கேள்வி வரும். ஏழாவது அறிவுன்னு பொதுவா சொல்லப்படுற அதீத உள்ளுணர்வு சக்தியானது ESPன்னு ஆங்கிலத்துல குறிப்பிடப்படுது. அந்த வகையில உலகம் முழுசுமே அத்தகைய சக்தி பெற்ற மனிதர்களோட அசாதாரணமான அனுபவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ESPங்கிறது எதிர்காலத்துல நடைபெற இருக்க விஷயங்களை அல்லது கடந்த காலத்துல நடந்து முடிஞ்ச விஷயங்களை ஒருத்தரோட மனசுல உணர முடிகிற இல்ல அதை காட்சிப்படுத்துற ஆற்றல்னு குறிப்பிடப்படுது. அப்போ ஏழாவது அறிவுனா என்ன? அது 7 திரைகளை கடந்து சென்றால் கிடைக்கும் அறிவு. அதாவது தான் யார், இயற்கைனா என்ன, இறைவன்னா யாருன்னு அறியறது தான் ஏழாவது அறிவு. ஆன்மாங்கிறது 7 திரைகளுக்கு அப்புறம் இருக்கிறதா வள்ளலார் சொல்றாரு. அதாவது 7 திரைனா ஆன்மாவை மறைச்சி இருக்கும். இந்த 7 திரைகளை கடக்கிறப்ப அவன் ஆன்மாவை பார்க்கலாம், அது மூலமா ஏழாவது அறிவை பெறலாம்.
இந்த உலகம் ஒரு மாயையால ஆனது. மாயை உங்களை ஆட்கொண்டிருக்கிற வரைக்கும் இந்த திரை மட்டுமே உங்களுக்கு தெரியும். கருப்பு திரை, இதை நீங்க தூங்குறப்ப காணும் திரைன்னு சொல்லலாம். இல்லைன்னா தியானத்தோட தொடக்கத்துல காணும் திரை. இதை தான் மாய சக்தியால ஆனதுன்னு சொல்லப்படுது. இதையும் தாண்டி நீலத்திரை கிரியா சக்தியையும், பச்சைத்திரை பராச் கதியையும், சிவப்பு திரை இச்சா சக்தியையும், பொன்மை திரை ஞான சக்தியையும், வெண்மை திரை ஆதி சக்தியையும், கலப்பு திரை சித் சக்தியையும் குறிக்கிறதா வள்ளலார் சொல்றாரு. இந்த 7 திரையும் நம்மளால காண முடியும். இந்த 7 திரையும் தாண்டினாதான் இறைவனை நம்மளால காண முடியும். ஒருத்தரோட தியானத்தை பொறுத்தும் பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணியத்தை பொறுத்தும் இந்த திரைகளை வெகு சுலபமா இல்லைன்னா பல காலங்கள் கடந்தோ கடக்க முடியும். ஆன்மா இல்லை இறைவன், இந்த ரெண்டையும் கண்ட பின்னாடி கிடைக்கிற அறிவு தான் 7வது அறிவு. ஒரு மனிதனோட அறிவு முழுமையை நோக்கி எப்போ முன்னேறும்னா, எப்பவும் வெளிமுகமாகவே ஓடுற மனசை திருப்பி அகமுகமாக்கி தன்னோட சொரூபத்தை அறிய முழு முயற்சி செய்யும் போது. எந்த ஒன்றை தெரிந்து கொண்டால் எல்லாம் தெரிந்ததாகுமோ அந்த ஒன்றை தன் ஆத்மாவே அறியும் போது அது நிறைநிலை அடையுது. அதுதான் ஒன்றும் இல்லாதது. ஒன்றும் இல்லாததுதான் எங்கேயும் எதுலையும் இருப்பது. அதோட இருப்பை தன்னுள்ளும் பிரம்மாண்டமான பிரபஞ்சத்துல படைப்பில் இருக்க யாவற்றிலும் அனுபவபூர்வமாக உணரும் நிலைய மெய்ஞானம் அடைஞ்ச நிலையா ஏழாம் அறிவுன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த நிலையை அடைய அதுல நிலைச்சு இருக்க ஆறாம் அறிவோட எல்லையிலிருந்து விடுபட்டிருக்கணும். இதிலிருந்து விடுபட்டா மட்டுமே ஏழாவது அறிவை பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.